राजाधिराजाय प्रससायिने नमो वयं वै सवनाय कुर्महे समेकामां कामकामाय मह्यं कामेश्वरो वै सवनो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை, அமாவாசை. என்னுடைய சாஸ்திரிகள் வந்து அவர் வந்து ஒம்பது மணிக்கு வருவார். முன்னாடியே நம்ம ப்ரோக்ராமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை ரெக்கார்ட் பண்ணுறேன். நடுவில் ஒரு ரெண்டு மூணு எபிசோடு விட்டு போச்சு. காரணம் வந்து இந்த ஒரு சடனாக வந்து எனக்கு கொஞ்சம் இந்த வீசிங் ப்ராப்ளம் வந்துடுச்சு. அந்த வீசிங் ப்ராப்ளம் எதனால் வந்ததுன்னா, எனக்கு சின்ன வயசில் இருந்தது, ஒரு பத்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருந்தது. அப்புறம் அப்படியே போயிடுச்சு. அந்த கொரோனாக்கு அப்புறம் மூணு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிட்டேன். அதற்கு பிறகு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீசிங் மறுபடியும் தலை காட்ட ஆரம்பிச்சது. அது கொரோனாவுடைய இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டதோடைய விளைவா இல்லது நம்மளுடைய ஏஜ் ஆன உடனே திருப்பியும் அந்தந்த சின்ன சின்ன விஷயங்கள் திருப்பி வருதுங்கிறது ஒரு சகஜமான ஒன்றான்னு தெரியல. அது பாட்டுக்கு இது ஆரம்பிச்சுது. எதுவாக இருந்தாலுமே மூச்சு விடுறதுல சிரமம் தானே, மூச்சையே விட்டுறது இல்லையே, அதனால் பிரச்சனை இல்லை. அது அப்பப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டு இருந்தேன். சடனாக அன்றைக்கி ட்ராமா வந்து ஒரு நான் ஏசி தியேட்டரில் ட்ராமா. நான் ஒரு பத்து வருஷமாக நான் ஏசி தியேட்டரில் பர்ஃபார்ம் பண்ணுறதே கிடையாது. இது ஆடி மாதத்திற்காக நமக்கு தெரிந்த ஒரு ரொம்ப ஒரு ஆன்மீகவாதி, அவர் ரெகுலராக ட்ராமா போடுறவர், அவர் கேட்டாருன்னு ஒத்துக்கிட்டேன். அது நான் ஏசி தியேட்டர் மாத்திரம் இல்லை, அது சாயங்காலம் அஞ்சரைலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும். நல்ல அஞ்சரை மணிக்கு நல்ல வெயில் வேறு அடிக்கிறது, உள்ள பெரிய பெரிய ஃபேன் அந்த மாதிரி ஃபெசிலிட்டியும் இல்லை, வேர்த்து ஊற்றிடுச்சு. அது என்ன ஆயிடுச்சு, ரொம்ப அக்ரவேட் ஆகி அந்த வீசிங் ப்ராப்ளம் வந்தது. நான் இமீடியட்டாக நெக்ஸ்ட் டே மார்னிங்கே என்னுடைய டாக்டர் பாலசுப்ரமணியம் ஃபேமிலி டாக்டர், அவர் தான் கமல் ரஜினி எல்லாருக்குமே ஃபேமிலி டாக்டர், அவரை போய் பார்த்தேன். பார்த்தோன்னே இந்த இந்த ஏஜுக்கு இது வந்து ஹார்ட் ரிலேட்டடாக இல்லாத இருக்கிறதான்னு முதல்ல அதை நம்ம வந்து ரூல் அவுட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னார். ஒரு செஸ்ட் எக்ஸ்ரே அப்படின்னு எடுத்துகிட்டு அப்புறம் நேர என்னுடைய ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு டாக்டர் சிவகடாட்சம் அவர்கிட்ட போனேன். அப்புறம் அவரை போய் பார்த்த உடனே ஒரு இசிஜி அக்கு எடுத்துகிட்டு அவருடைய பையன் குகன் அவரை பார்த்தபோது அவர்கிட்ட சிவகடாட்சம் சொல்லிட்டார், இது ஹார்ட் ரிலேட்டட் கிடையாது, எல்லாம் நார்மலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் உங்கள் ட்ராமா பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை கிடையாதுன்னு தெரியும், இது ஒன்லி இந்த ஒரு வீசிங் ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொல்லி அவர் சன் குகன், அவரும் எயித் ரூம் தான். குகனை போய் பார்த்தேன். பார்த்த உடனே ஒன்றும் இல்லை சார், ஒரு இன்ஜெக்ஷன் போட்டலாம், போட்டுட்டு ஒரு ஒரு ஒன் வீக் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, சரியாயிடும் அப்படின்னா. சார் ட்ராமா ட்ராமாலாம் விடுங்க, ஒரு வாரம் ஒன்றும் கிடையாது, ட்ராமா தான் மூச்சுங்கிறதுனால ட்ராமாலேயே போய் மூச்சு விட்டுறக்கூடாதுல்ல, அந்த மாதிரி சொல்லி நான் இந்த இருபத்தஞ்சாந்தேதி ப்ளே அப்படியே போஸ்ட்போன் பண்ணி செவன்த் அண்ட் எயித்து, இப்போ வரக்கூடிய செவன்த் அண்ட் எயித்து ரெண்டு நாள், செவன்த் அன்னைக்கு கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம், எயித் அன்னைக்கு மகாபாரதத்தில் மங்காத்தா. ஏன்னா ஏழாம் தேதி சனிக்கிழமை, அதோட விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால கிரேசி தீவ்ஸ் விநாயகரே அந்த பணத்தை எடுத்துன்னு ஓடுற மாதிரி ஒரு சீன் வரும் அதில். அதனால் அது நான் இருக்கும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அதை வச்சாச்சு. அப்புறம் ரெஸ்ட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் சும்மா நேராக வீட்டுக்கு போயிடாதீங்க, காவேரி ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்குறேன், அந்த இன்ஜெக்ஷன் அங்கே போட்டுக்கோங்க சொன்னார். அங்கே போய் பிஆர்ஓ காமராஜை பார்த்தேன். உடனே அவரை வந்து ஓபிலேயே ஒரு ரூமை கொடுத்து ஒரு நர்ஸை கொடுத்து அந்த நர்ஸுக்கிட்ட ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்து, இன்ஜெக்ஷன்னா இவ்வளோ உண்டெல்லாம் இல்லை, நல்ல இவ்வளோ பெருசு மாட்டுக்கு போடுற மாதிரி. அதை அந்த இன்ஜெக்ஷன் எடுத்துன்னு அவங்க வந்தோடனே நான் திரும்பி படுத்தினேன். இல்லை இல்லை கையில் தான் போட போகிறேன் அப்படி. கையிலையா இவ்வளோ பெரிய ஊசியான, பரவாயில்லைங்க அப்படின்னா. ஏங்க நான் தான் சொல்லணும் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு அந்த ஊசியை இது வெயினில் தான் போட்டாங்க. அந்த ஆக்சுவலாக அந்த இன்ஜெக்ஷனுடைய அந்த மருந்து உள்ளே போகிறதுக்கு கிட்டத்தட்ட த்ரீ அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் ஆச்சு. பட் ஓகே, வலிக்குதான்னு கேட்டாங்க. நான் ஏங்க நான் வலிக்கலைன்னா விட்டுற போகிறீங்களா, இல்லை வலிச்சுதுன்னாக்க வேணான்ற போகிறீங்களா? அதெல்லாம் இல்லை, போடுங்க, என்னுடைய நல்லதுக்கு தானே போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு வந்தேன். ரெஸ்ட்டு வீட்டில் நெபுலைசர் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு டேஸு எல்லாம் ஃபஸ்ட்டு டே ஒரு ஃபோர் ஃபோர் டைம்ஸு, ஒரு மூணு நாளைக்கு ஃபோர் டைம்ஸு, அப்புறம் மூணு நாளைக்கு த்ரீ டைம்ஸு, அப்புறம் டூ டைம்ஸ், அப்படி வந்து இப்போது இப்போது ஒன் டைம் டெய்லி. இது இன்னொரு ரெண்டு நாளில் இந்த கோர்ஸ் முடிஞ்சிடும். ஸோ அதுக்குள்ளே நான் என்ன பண்ணிட்டேன், நான் சின்ன கொஞ்சம் ஆர்வ கோளாறாக ஒரு மாஸ்க்கை வச்சுக்கிட்டு கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம்னு போட்டால் அது வந்து பிரேக்கிங் நியூஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. உடனே அந்த ஃபோட்டோவை ரிமூவ் பண்ணிவிட்டு, ஆனால் வெல்விஷஸ் ஒரு ரெண்டு பேர் வந்து அதுக்கு ஆசைப்பட்டால் கூட ஒரு நானூற்றி தொண்ணூற்றெட்டு பேர் நான் ரெக்கவர் ஆகணும், எங்களை எவ்வளோ சிரிக்க வச்சுருக்கீங்க அப்படின்னு வேண்டிக்கிட்ட அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா எதிர்ப்பில்லாத வாழ்க்கையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக சொல்கிறேன். ஒரு கடவுள் அருளாலையும் என்னை பெற்றவர்களுடைய ஆசையினாலையும் எல்லாருடைய நல்ல ஒரு விஷஸ்னாலையும் மறுபடியும் பேக். ஒரு ஏன் ரெண்டு நாள் மூணு நாள் லீவுங்கிறதுக்கு உண்டான காரணத்தை தான் இவ்வளோ பெருசாக சொன்னேன். இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் வந்து கல்யாண கலாட்டா. இந்த கல்யாண கலாட்டாங்கிறது நானும் சத்யராஜும் சேர்ந்து நடித்த படம். ஒரு full full fledged comedy film. K B films Balu அவர் இப்போ இந்த கொரோனாவில் தவறி போய்டுறது. ரொம்ப நல்ல மனுஷன் கே கேபி ஃபிலிம்ஸ் பாலு. ஊட்டியில் தான் ஷூட்டிங் இந்த படம். இதில் வந்து சத்யராஜ், குஷ்பு, மந்த்ரா, நான், அப்புறம் வந்து மணிவண்ணன், ஆர் சுந்தர்ராஜன், அப்புறம் நம்ம ஆனந்த்ராஜ் வில்லன், எல்லாரும் நடித்த படம். நல்ல ஹிலேரியஸான காமெடி ஃபிலிம். அதில் வந்து சத்யராஜ் இந்த டிவியில் டையை கட்டிக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு சினிமா விமர்சனம் பண்ணி சினிமாவை கிழிக்கிறவங்களை வந்து ஒரு திருப்பி கிழிக்கிற மாதிரியான ஒரு சீன். அப்புறம் வீரப்பனுடைய எபிசோடை வந்து காமெடியாக வச்சுருந்தோம். அதில் கூட என்னையும் சத்யராஜையும் கடத்தின்னு போயிடுவாங்க. கடத்திட்டு போகும்போது அங்கே வந்து போஸ்ட்மேன் வருவார், பால்காரர் வருவார், எல்லோரும் வருவாங்க. நான் கேட்பேன், இத்தனை பேர் வராங்களே, ஏன்பா ராஜகோபால் போலீஸ் மட்டும் இங்கே வரல அப்படின்னா, போலீஸ்க்கு இவங்களை பிடிக்காது அதான் வரல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். அப்போ வந்து வீரப்ப மணி அப்படிம்பார். அப்போ நான் கேட்பேன், கோபால் போயிட்டு இப்போ மணி வந்துட்டாரா அப்படிம்பேன். அது மாதிரி ஒரு அரசியல் நிகழ்வுகளையும் சேர்த்து வைக்கப்பட்ட படம். ஒரு நல்ல நல்லா போன ஒரு ஒரு படம். குஷ்பு வந்து அதில் ஒரு பைத்தியக்கார பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. பட் சு குஷ்பு கிட்ட என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ஒரு கேரக்டர்னால் அந்த கேரக்டரில் டக்குன்னு அது வரைக்கும் கே கேஷுவலாக இருப்பாங்க, பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம். மந்த் மந்த்ரா ஊட்டியில் ஷூட்டிங். அன்றைக்கி வந்து நான் அஞ்சாந்தேதி நைட்டு கிளம்பி டிசம்பர் ஆறாந்தேதி அன்றைக்கி ஊட்டியில் ஷூட்டிங் கலந்துக்கணும். அன்றைக்கி ஊட்டிக்கு போகிறேன். திடீர்னு கார்த்தால ஆறரை மணிக்கு அப்படி ஒரு சவுண்டு, அடட கோயம்புத்தூர் வந்துருச்சு போல இருக்குன்னு பார்த்தா வண்டி நிற்குது. என்ன திடீர்னு குலுங்கி நிற்குதுன்னு பார்த்தா, சார் ரொம்ப நேரமாக நிற்குது, இப்போ தான் மறுபடியும் சின்னதாக இது என்ன? இல்லை இல்லை, உங்களுக்கு முந்தின கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு குண்டு வெடிச்சிருச்சு. குண்டு? ஆமாம், டிசம்பர் ஆறு இல்லையா சார், வழக்கமாக எங்கேயாவது வெடிக்கும், இது இங்கே வெடிச்சிருச்சு அப்படின்னாங்க. பார்த்தேன் ஆறு மணிக்கு போக வேண்டிய ட்ரெயின் நமக்கு வந்து அப்போவே உனக்கு ஏழு மணி. என்னடா இது வம்பா போச்சுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் இறங்கி வெளியில் வந்து பெரிய ஸ்லோப், அந்த ஈரோடு ஸ்டேஷன் கிட்ட அந்த ஸ்லோப்பில் ஒருத்தர் க இதை படிச்சுட்டு மேலே வந்து அங்கே ஒரு கடைக்கு வந்துட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணேன். ஏன்னா டிவியில் டிவியில் குண்டு வெடிப்பு, ரயிலில் குண்டு வெடிப்பு, இது இதுன்னு வந்துட்டு நல்ல வேலையாக ஒன்றும் பெருசாக ஆகலை. முந்தின க கம்பார்ட்மெண்ட் வந்து அந்த பார்சல் வேணாம் என்னன்னு தெரியல, அது யாருக்கும் ஒன்றும் உயிர் சேதம் இல்லையா. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இது மாதிரி பயப்படாத அப்படின்னு. ஐயோ கிளம்பி வந்துடும், அதான் வெடிச்சிருச்சே குண்டு, வெடிக்கலைன்னா தானே பயப்படணும், வெடிச்சிருச்சு, அதுவும் வேறு இடத்துல வெடிச்சிருச்சு, ஷூட்டிங் போனால் அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு லொக்கேஷனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அங்கேருந்து ஒரு கார் எடுத்துகிட்டு நேராக ஊட்டிக்கு போய் ஒம்பது மணிக்கு போக வேண்டியவானா கிட்டத்தட்ட ஒரு பத்தே முக்கால் பதினோரு மணிக்கு போய் அங்கே லொக்கேஷன்லேயே டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு மேக்கப் போட்டு ஆக்ட் பண்ணிட்டு வந்தோம். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம ஒரு கமிட்மெண்ட்டு, அந்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக ஆனர் பண்ணணும். சத்யராஜோட ஆக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு விஷயம். நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள ஒரு பர்சன். அது வந்து வழக்கமாக கவுண்டமணியோடையே பேர் பண்ணி திடீர்னு அந்த படத்தில் என்னோடு இருக்கும்போது கேட்டேன், இது ஏதாவது உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் வேக்யூம் தெரியுதான்னு. அதான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ், என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லி ஜாலியாக பண்ணப்பட்ட ஒரு படம். டைலாக் ரைட்டர் ஃபஸ்ட்டு டைம் சாதிக்குன்னு பேர், நல்ல டைலாக் ரைட்டர். டைரக்டர் வந்து ராஜ் கபூர். ஸோ மணிவண்ணனும் நல்ல ஹிலேரியஸான ஒரு கேரக்டர் மணிவண்ணனுக்கு. மணிவண்ணன் பயங்கர பிஸி, இப்படி அசந்தா வே டக்குன்னு வேறு ஷூட்டிங் போயிடுவார். அந்த மாதிரி அவரை புடிச்சு அப்படி த அவர் போகிற வழியிலேயே காரை தள்ளி போய் சார் அங்கே போயிடலாம் சார்னு வேறு ஷூட்டிங் கூட்டின்னு போகிற அளவுக்கு பி ஒரு the busiest time of Manivannan அவர் பண்ணது. பட் பாருங்கள், கூகுளில் தான் இப்போ நானே சில விஷயங்களை பார்த்து மறந்து போயிடுது. சினிமாங்கிறது ஸ்லேட்டில் எழுதுகிற மாதிரி அப்படியே பசுமையாக எனக்கு இன்னும் நினைவு இருக்குன்னா சொல்ல முடியாது. சினிமாவாக அது அவ்வளோ அங்கே போட்டு வந்துடணும் அந்த இதுக்கு. பாலு சொல்லுவார், எஸ்வி சேகரை போட்டால் ஒரு பிரச்சனை இல்லை, படத்துக்கு அவரே பிஆர்ஓ மாதிரி ஒர்க் பண்ணிவிடுவார் அப்படிம்பார். ஆமாம் சார், பேமெண்ட் கொடுக்கலைனாலும் அதையும் நான் பெருசாக சொல்லிவிடுவேன் அப்படின்னு. ஏ அந்த பிரச்சனையெல்லாம் வராது சார் அப்படின்னார். நல்ல நண்பன் பாலு, ஒரு நல்ல சின்சியர் ப்ரொடியூசர், தொடர்ந்து படங்கள் எடுத்து கொடுந்ததோ நல்ல சத்யராஜுக்கும் நல்ல ஃப்ரெண்டு, தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு நல்ல ஒரு ப பொசிஷன்லேயும் இருந்து நல்ல உதவிகள்லாம் செஞ்சவர் தான் இந்த கேபி ஃபிலிம்ஸ் பாலு. இது மலர் ஃபிலிம்ஸுங்கிற பேரில் எடுத்தார் இது. ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? போட்டி நடக்கிற இடத்துல ஏன்டா துப்பாக்கியை திருடின, துப்பாக்கி சுடும் போட்டின்னு போட்டிருக்கீங்க, அதான் துப்பாக்கியை சுட்டேன் அப்படின்றான். வி சாரதி டேச்சு, சென்னை. டாக்டர்கிட்ட கடன் பாக்கி வச்சது தப்பாக போச்சு, என்னாச்சு? ஆப்ரேஷன் போது ஒரு கிட்னி எடுத்துக்கினார் ஆஹா அப்படிங்கிறான்.
பா சுபானு, காரைக்குடி. தலைவருக்கு வழுக்கேன்னு எப்படி கண்டுபிடிச்ச? வேண்டுதல் நிறைவேறினா விக்க கைட்டி உண்டியில போட்டுறேன்னு வேண்டிக்கினாரு. சு அருண் பிரகாஷ், தூத்துக்குடி. தலைவரே உங்க தொகுதி வந்தாச்சு. எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிற? பாருங்க, குண்டும் குழியுமா இருக்கு, மேலேயும் கீழேயும் மோதிக்கிறோமே காரில். ஆர் கீதா, திருவனந்தபுரம். வெளிநாட்டுக்காரங்க நிறைய பேர் வந்திருக்காங்களே, சுற்றி பார்க்கவா? ஆஹா, போன வருஷம் நம்ம தலைவர் அவங்க நாட்டுக்கு போனாங்களாம், அவங்க நாட்டு சிலை ஏதாவது இங்கே கொண்டு வந்திருக்காரான்னு சுற்றி பார்க்க வந்திருக்காங்க, தெரிஞ்சிட்டு போக வந்திருக்காங்க, எடுத்துட்டு போக வந்திருக்காங்க. த நேரு, கடலூர். நல்ல விஷயம், பரவாயில்ல. நம்ம தலைவர்கள் இங்கேருந்து அங்கே கொண்டு போய் வைக்கணுங்கிறது இல்லை, அங்கே இருந்தாலும் இங்கே கொண்டு வர்றாங்கிறது நல்ல விஷயந்தான். அடுத்தது நம்முடைய மகா பெரியவர். மகா பெரியவரை பற்றி நம்ம சொல்ல சொல்ல எவ்வளோ வேணால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளவோ விஷயங்கள் நம்ம அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மகா பெரியவருக்கு எப்பவுமே ரொம்ப பிடிச்ச விஷயம், யாராவது ஒரு பக்தர் கொன்றை பூ அப்படி கொண்டு வந்து கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது அது பரமேஸ்வரனுக்கு பிடிச்சது கொன்றை பூ அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப இது. ஒரு பக்தர் கூடை நிறைய கொன்றை பூ கொண்டு வந்திருக்கார். கொண்டு வந்தார். அப்படியே கூடை அப்படி வச்சார். அப்படி கூடையே பார்க்குறாரு பெரியவா. பார்த்துட்டு கூடையில் என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. கொன்றை பூ மட்டும்தான் பெரியவா. இல்லையே, பரமேஸ்வரனுக்கு உகந்த பூ மட்டும் நீ கொண்டு வரல, அவனுக்கு ஆபரணமும் கொண்டு வந்திருக்க போல இருக்கே அப்படிங்கிறாரு. யாருக்குமே ஒன்றும் புரியல. பூ கூட கொண்டு வந்தவருக்கே ஒன்றும் புரியல. ஆபரணம்லாம் ஒன்றும் இல்லை பெரியவா, வெறும் கொன்றை பூ தான். அப்படியா அப்படின்ட்டு பெரியவா அங்கே இருக்கிறவளை கூப்பிட்டு ஒரு மூங்கில் தட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த கூடையை அப்படி தள்ளி வச்சுக்கோ, இந்த கூடையை அந்த மூங்கில் தட்டில் கவுத்து ஜாகிரதையாக கவுத்து கொண்டாங்க அப்படிங்கிறாங்க. கொண்டு போய் அந்த கூடையை கொண்டு போய் அந்த மூங்கில் பெரிய மூங்கில் தட்டில் இருக்கும், அதில் கவுத்தா கவுத்தா தடக்குன்னு அதுலேருந்து சரசரன்னு ஒரு பாம்பு வெளியிருந்து கர்ருன்னு போயிடுச்சு. அந்த இடத்துலேருந்து வெளில போயிடுச்சு. எங்கே போச்சுன்னு தெரில, வெளியில் போயிடுச்சு. உடனே பெரியவா கிட்ட வந்து, பெரியவா பெரியவா பாம்பு. அதுதான் சொன்னேன், பரமசிவனுடைய ஆபரணம் பாம்பு தானே, சர்ப்பம், அதையும் சேர்த்து தானே கொண்டு வந்திருக்க, இனிமேல் வரும்போது பூ மட்டும் கொண்டா அப்படின்னு சிரிச்சிட்டே சொல்கிறாராம். அதுவும் இந்த ஆசீர்வாத கை, அது அப்படியே ஆசீர்வாதமும் இருக்குது. அதாவது ஒரு இடத்துல பாம்பு இருக்குது, அது வந்து இங்கே யாரையாவது அந்த பூ எடுத்து இருக்கும்போது எவ்வளோ ஒரு விஷயம் யோசிக்கிறார். அது வந்து மகா பெரியவருடைய இது வந்து ஒரு புக்கு, ரெண்டு புக்கு, மூணு புக்குன்னு இல்லை. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நானே இருபது புக்கு வரைக்கும் பார்த்துருக்கேன் மகா பெரியவருடைய ஆச்சரியமான பக்தர்களுடைய அனுபவங்கள் எல்லாம் அது ஒரு ஒரே மாதிரி விஷயங்கள் இருக்காது. இது வேறு அது வேறு. ஏன்னா கோடிக்கணக்கான பக்தர்கள். அது இன்றைக்கி அதை நான் உங்ககிட்ட சொல்கிறது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு கௌரவமாகவும் எனக்கு கிடைத்த ஆசையாகவும் நான் நினைக்கிறேன். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிங்கன்னா நான் ட்ரஸ்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். If you get convinced நீங்கள் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.